Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பாலக்கீரை வச்சு பச்சடி தான் செஞ்சுருக்கிறேன். இது ரொம்பவே சூப்பராகவே இருக்கும். சூடாக சாதம் வடிச்சிட்டு இது போட்டு பிணைஞ்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாகவே இருக்கும். வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாலக்கீரை வந்து 4 கட்டு வந்து அலசி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். 2 பெரிய வெங்காயம், ஒரு 12 பூண்டு பல். இது எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துப்போம். அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து ப்ளைன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம தனியாக அதை ஜார் எடுத்து வச்சுருப்போம். ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம அதை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். உளுந்து கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். கீரையே பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. keerai சாப்பிடாத பசங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். திருப்பி எனக்கு மறுபடியும் அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்பாங்க வீட்டில் எல்லாருமே. எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 4-5 ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இது கடுகு ஆட் பண்ணிவிட்டு அது பொரியிற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். சிம்லேயே வச்சு குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி வந்து கறிவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அதை நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம 2 வந்து வரமிளகாய் வந்து ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை வந்து ஆட் பண்ணி அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம வந்து ஸ்லோ குக்லேயே வச்சுட்டு அதை நம்ம நல்லா அதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஒரு 10 to 15 மினிட்ஸ்க்கு வந்து நல்லா அதை கிளறி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா அந்த பச்சை ஸ்மெல் போயிடும். நல்லா எண்ணெய் திரிஞ்சு மேலே வரும்போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்டேஜில் நம்ம keerai போட்டிங்கனாவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு சிட்டிக்கை வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் பூண்டு அரைக்கும் போது ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஒரு ஸ்பூன் வந்து தனியாக ஆட் பண்ணிவிட்டு அதை பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா அதை ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஸ்லோ குக்லேயே வச்சுக்கோங்க. அதிக தீயில் வைக்க வேண்டாம், ஏன்னா சீக்கிரமாக சுருண்டிடும், அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போது ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம் தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சு அரைச்சது அது.
இப்போது சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த வெங்காயம் அரைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா சால்ட்டை ஆட் பண்ணியிருக்கிறோம். இதில் நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அதை நல்லா எண்ணெய் திரிகிற அளவுக்கு நல்லா அதை ஒரு 10 மினிட்ஸ் வந்து நம்ம அதை நல்லா குக் பண்ணுவோம். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு நல்லா சூப்பராகவே வந்துடுச்சு இது. இப்போது இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற கீரையை வந்து ஆட் பண்ணலாம். இதில் இது பாலக்கீரை வந்து ரொம்பவே சத்து ஜாஸ்தி. இது பிள்ளைங்க வந்து keerai வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களாம் கூட கொஞ்சம் கீரைனாவே அவாய்ட் பண்ண தான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அடிக்கடி வீட்டில் செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. எப்போவுமே ரெகுலராக நம்ம keerai பருப்பு போட்டு தான் நம்ம செய்வோம். நீங்கள் வித்தியாசமாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். இதை வந்து பார்த்திங்கன்னா சாதம் சூடாக வடிச்சிட்டு இந்த keerai துவையல் மட்டும் இந்த பச்சடி மட்டும் நம்ம பிணைஞ்சிட்டு நம்ம சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் வீட்டில் ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி வீட்டில் செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். keerai நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். ஃபுல்லாக நல்லா க்ரீனிஷாக. keerai போட்டதுக்கப்புறம் வந்து பாத்திரத்தை மூடிட்டு சமைக்க வேண்டாம், அப்படியே திறந்து வச்சுக்கிட்டே செய்ய வேண்டியதுதான். ஸ்லோ குக்லேயே வச்சுட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நீங்கள் அதை பெரட்டிக்கு விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மசாலா கூட அந்த keerai நல்லா அந்த keerai வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருண்டு வந்துடும். டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். நம்ம பருப்பு போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.